Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களைப் போன்ற முருக அன்பர்களோடு திருப்புகழ் அமுதம் கிடைத்த தலங்களை அப்படியே மானசீகமாக நாம் அனைவரும் தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு திருப்பனந்தாள் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே மடங்கள் தான் ஞாபகம் வரும் இல்லையா? காசி மடம் நிறுவி பலருக்கும் அறிவு கல்வி தானம் கொடுக்கக்கூடிய இடம். பல குருமார்களும் இன்றளவும் இருந்து நம்முடைய சைவத்தை தழைக்கச் செய்கின்றார்கள் என்றால் அதுதான் நம்முடைய திருப்பனந்தாள். கும்பகோணத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தால் இந்த இடத்துக்கு வந்துடலாம். சுவாமி பெயர் அருணஜடேஸ்வரர், செஞ்சடைநாதர். ஆஹ் இதில் இந்த தலத்தில் சுவாமிக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தல புராணம் உண்டு. சுவாமிக்கு தாடகை ஈசர் அப்படின்னு பேர். இது என்ன தாடகை? ராமாயணத்துல கூட தாடகையை வதைத்து தவ முனிவன் வேள்வி காத்து சிலைக்கு பிராணன் தந்து கல் சிலைக்கு பிராணன் தந்து துயர் தீர்த்து வைத்து அயோத்தி வந்த ராம ராம சரணம் அப்படின்னு ராமருடைய வரலாற்றில் முதல் முதலில் அவர் வதம் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாடகை அப்படின்ற ஒரு அரக்கின்னு இருப்பாங்க. அந்த அரக்கியா? இல்லை, இது வேற தாடகைன்ற ஒரு ரொம்ப சிவன் பால் அன்பு கொண்ட ஒரு பக்தை, கோயிலேயே இருந்து எல்லா சேவையும் செய்வானாம். இந்த பெண் பூமாலை கட்டி இறைவனுக்கு சேவை செய்வார். நிறைய அடியார்கள் நாயன்மார்கள் பூமாலை கட்டி இறைவனுக்கு சேவை செய்தவர்கள். பூமாலை கட்டி அந்த மாலையை கொண்டு போய் ஒரு நாள் அனைவரும் இருக்க இந்த தாடகை என்ற சிவபக்தை சுவாமிக்கு அந்த மாலையை போட போறான். கரெக்டாக அப்படி மாலையை துக்குறா, அவளுடைய மேல் ஆடை இப்படி கீழே விழ பார்க்குது. ஒரு பெண்ணானவளுக்கு டக்குன்னு மேலாடையை பிடிக்கணும், மேலாடையை பிடிச்சா மாலை கீழே விழுந்துரும். என்ன செய்யறதுன்னு தெரியல, இப்படி பிடிச்சிட்டா ஏதோ ஒரு மாதிரி அந்த இடத்த ஏதோ மேனேஜ் பண்றா. ஏன்னா பல பக்தர்களும் பார்க்கிறார்கள், மானமும் அவசியம், இறைவனுக்கான அந்த திருப்பணியும் அவசியமாச்சு, என்ன செய்யறதுன்னு அவள் ரொம்ப கஷ்டத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு தன்னுடைய மானத்தை காக்க நினைக்கும் பொழுது எப்படி பாஞ்சாலி கோவிந்தா என்று அழைத்ததற்கு கண்ணன் அப்படியே புடவையை அழித்தானோ அது மாதிரி அப்பா தானே சிவபெருமான் நமக்கு தாயுமானவர், தந்தையும் அவர்தான். உடனே என்ன பண்றாரா சுவாமி, சிச்சோ குழந்தை இப்படி இருக்காளே, ஒரு அப்பாவுக்கு இருக்கும் அந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி அவர் பெற்ற பெண்ணுக்கு எல்லாரும் இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா ஓடி போயிடுவார்ல, அது மாதிரி சுவாமி பார்த்தா இந்த பொண்ணு இப்படி வச்சுன்னு இருக்காளே, இந்த மாலையும் எடுக்க பிடிக்கல அவளுக்கு, தன்னுடைய கையெடுத்தாலும் அவளுக்கு ஒரு வருத்தம். டக்குன்னு இப்படி இருந்த லிங்க, அது வந்து பானம்னு சொல்லுவாங்க, லிங்கத்துக்கு மேலே இருக்கிற இடத்துக்கு பானம். இந்த ஒரு தட்டையான வட்டமோ சதுரமோ இருக்கிறதுக்கு ஆவுடையார்னு பேர். மேலே இருக்கு இல்லையா அந்த லிங்க திருமேனி, அந்த பானம் என்ன செய்ததா அப்படி குனிஞ்சிடுச்சான்.
அந்த பொண்ணு கிட்ட வந்துருச்சாம். பானம் இப்படி வந்ததுன்னா அப்ப என்ன ஒரு பெரிய அருளா இருக்கும். அப்படி வந்த உடனே அந்த பொண்ணு இப்படியே மாலை போட்டுட்டா. அவள் டக்குன்னு தன்னுடைய மானத்தையும் காப்பாற்றி கொண்டாள். அந்த மாலையை சுவாமி ஏத்துண்டார் இல்லையா, ரொம்ப சந்தோஷம். உடனே பார்த்தார், உனக்கு ரெண்டு கை பத்தலைல உன்னுடைய சேவைக்கு, உனக்கு பதினாறு கை தரேன் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு பதினாறு கரங்கள் கொடுத்ததாகவும், அந்த பதினாறு கரங்களை கொண்டு அவள் பல காலம் சிவபூஜை செய்ததாகவும் ஒரு வரலாறு. அந்த பெண்ணின் பேர் தாடகை. தாடகைக்கு அருள் செய்ததால் தாடகை ஈசன். சுவாமி இப்படி வணங்கி தலை குனிந்து வாங்கிண்டார் இல்லையா ஒரு மாலையை வந்து, என்னை விட கொஞ்சம் உயரத்தில் கொஞ்சம் குறைவானவர்கள் மாலை போடும் பொழுது நான் இப்படியே தான் நிற்பேன்னு இருக்க முடியாதுல்ல, கொஞ்சம் அப்படி குனிஞ்சு தானே வாங்கிக்கணும். எல்லா கல்யாணத்துலையும் மாப்பிள்ளை குனிஞ்சு தானே வாங்கிப்பார், ஏன்னா பெண்ணை விட பெரும்பாலும் உயரமாக இருப்பார்கள். அது மாதிரி சுவாமியே குனிஞ்சு வாங்கிட்டார். ஆனால் குனிஞ்சவர் குனிஞ்சபடியே இருக்காரு. இந்த விஷயம் மன்னனுக்கு தெரியுது. அந்த பெண்ணை புகழ்கின்றார், எவ்வளோ பெரிய சிவபக்தை. ஆனால் சுவாமி தலை இப்படியே இருக்கலாமா? அந்த சுவாமி தலையை நேர் செய்ய எல்லா முயற்சிகளையும் மன்னன் எடுத்தான். யானை கிட்ட கயிறு கட்டி கூட இழுத்து பார்த்தா பார்த்தாச்சு, அந்த லிங்க திருமேனி நேராகவில்லை. ரொம்ப வருத்தம். இதுல என்னங்க வருத்தம், சுவாமியை தானே குனிஞ்சார் அப்படிலாம் கிடையாது. மன்னனுக்கெல்லாம் அந்த சுவாமின்றது தான் மன்னன். மன்னனுக்கு மன்னன் மன்னன் அவன், குழந்தைக்கு குழந்தை. என் குழந்தை கழுத்து இப்படி ஏதோ வலியில இருந்தா நான் விட்டுட்டேன்னா உடனே கொண்டு போய் எங்கேயா சுளுக்கு பிடிச்சதா, எங்கேயா வலிக்குதா, அதை நான் பார்க்க மாட்டேனா ஒரு அம்மாவா? அது மாதிரி மன்னன் சுவாமி தலை சாஞ்சே இருக்குமே, வலிக்காதா அவருக்கு அப்படின்னு இழுத்து பார்த்தார். யானையை விட்டு கயிறு கட்டி காவலர்கள் காவலர்களை விட்டு எதுவுமே வேலை செய்யல. அப்ப அவர் குங்குலிய கலய நாயனார்னு திருக்கடவூர்ல வாழற ஒரு சிவனடியாரை கேள்விப்பட்டு, நீங்க மிகப்பெரிய அடியார், உங்க அன்புக்கு சுவாமி கட்டுப்படுவார், அன்புக்கு மட்டும்தான் சிவன் கட்டுப்படுவார். அந்த தாடகை பெண்ணின் அன்புக்கு கட்டுப்பட்டவர். அந்த நாயன்மாரை வரவழைத்து அவர் தன்னுடைய கழுத்தில் ஒரு கயிறின் ஒரு புறம் இன்னொன்ற அப்படியே லிங்க திருமேனில கட்டி இழுக்கிறார். அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு பானம் நேரானதாக அற்புதமான திருப்பனந்தாள் தலப்புராணம் உரைக்கின்றது. அதனால சுவாமிக்கு தாடகை ஈசர். தாளவனேஸ்வரர், தாளம்னா பனை மரத்தின் ஒரு வகை, தாளவனேஸ்வரர். அம்பாளும் அங்கே அற்புதமாக உரைகின்றாள். நம்முடைய கந்த கடவுள் அங்கே மூலவர் சன்னதியில் மிக அழகாக இருப்பார். இரண்டு உற்சவர்கள் வள்ளி தேவயானையோடு இருக்கக்கூடிய அதி அற்புதமான திருக்கோயில். இங்கே வந்து கொந்தார் என துவங்கும் ஒரு பாடலை நம்முடைய அருணகிரிநாதர் பாடி பரவியுள்ளார். ஆஹ் தேவார முதலிகளாலும் பாடப்பட்ட திருமுறை பாடல் பெற்ற தலம். இங்கே காசி மடம் குமரகுருபரர்னு சொல்லும் பொழுது குமரகுருபரருக்கும் முருகனுக்கும் ஒரு ரொம்ப ஒரு அழகான கனெக்ஷன் உண்டு. ஏன் குமரகுருபரர் மடம் நிறுவி பல புத்தகங்கள் கொடுத்தாலும் அவருக்கு பேச்சு ஆற்றலை கொடுத்தது ஐந்து வயதில் திருச்செந்தூர் கந்தப்பெருமான் என்பதை மறக்கவோ மறுக்கவோ இயலாது. அதனால அவரும் இங்கே மடத்திலிருந்து காசி மடம் அமைத்து பல அறக்காரியங்கள் செய்தார். முருகன் கிட்ட இருந்து வந்த பேச்சு, முருகன் கொடுத்த தமிழ், அதை தன்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறுன்னு திருமூலர் திருமந்திரத்தில் சொல்வது போல தமிழ் செய்தவர் தான் குமர குருபரர். அதனால அவர் இருந்த இடம், பல வள்ளலார் வந்து சென்ற இடம், இப்படி இந்த இடத்தினுடைய முருகனை போற்றிய புலவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இங்க வந்து கொந்தார் அப்படின்னு துவங்கக்கூடிய ஒரு திருப்புகழை அருணகிரிநாதர் திருப்பனந்தாள் முருகனுக்கு பாடி பரவுகின்றார். அங்க வந்து திருப்பனந்தாளில் இருக்கும் முருகப்பெருமானேன்ற மாதிரி வரிகள் ரொம்ப அழகா வருகிறது. அப்பேற்பட்ட திருப்பனந்தாள் முருகனையும் அங்கே இருக்கக்கூட தாடகை ஈஸ்வரர் அப்படின்ற அந்த ஒரு பக்தைக்காக தலை சாய்ந்து நேரான சிவபெருமானையும் வணங்க வேண்டும். பல சைவ பணிகள் மேற்கொள்ளும் இந்த இடத்தில் வந்தால் பல குருமார்களின் அருளும் கிடைக்கும். குருவருள் திருவருளை கூட்டுவிக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.